வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Climate எப்படி இருக்கும் உங்கள் ஊரில்? இன்றைக்கி சென்னை காலையிலேருந்து கிளைமேட் கொஞ்சம் அப்படி நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்னா டல்லாக இருக்குது, அப்படியே க்ளவுடியாக இருக்குது, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பெய்யாது. பெஞ்சா ஒரே அடியாக பெஞ்சு சென்னையே காலி பண்ணும். இல்லாட்டி பெய்யாமையே அப்படியே சூட்டை கிளப்பி விட்டுரும். நைட்டெல்லாம் நீங்கள் எங்கள் ஏரியாவில் வந்துட்டு எங்கள் தெருவில் இந்த இடத்துல நின்று வச்சுங்க, நைட்டில் அப்படியே அனலாக இருக்கும். ஆமாம், ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஏசி ஓடும். ஆனால் கிராமத்தெல்லாம் அப்படி கிடையாது இல்லையா? வேப்ப மர காற்று, ஆலமர காற்று சிலு சிலு சிலுன்னு அடிக்கும். இங்கெல்லாம் முருங்கை மரம் தான் நிறையா இருக்கும் சென்னையில். இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் நிறைய இடத்துல முருங்கை மரம் தான் இருக்கும். மரத்தை வெட்டி போட்டாங்க, வெப்பத்தை கிளப்பி விட்டாங்க. ரைட், ஓகே, விடுங்க, நாம் அதை பேசி பிரயோஜனமே கிடையாது. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்புன்றாங்க, வீடே இல்லை, அப்புறம் எங்கே இந்த மரம் வளர்க்குறது? அந்த மாதிரி ஆயிடுச்சு சென்னையில். இன்னும் வாடகை வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சென்னையிலலாம் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பாவம், ரொம்ப ரொம்ப பாவம் அவங்களாம். இவர் பொருளாதார நிபுணர் சொல்லியிருக்காரு, சீனிவாசன் ஒருத்தர், இன்னும் ஒரு 2024 2040லலாம் இவருடைய வீட்டு வாடகை 75,000 80,000 இருக்குமா. என்ன பண்ணுவாங்க? அதுக்கோசரம் எலி வலையானாலும் தனி வலை வேணும்னுவாங்க. அந்த வீடு, சொந்த வீடு இருக்கிறது, சொந்த வாகனம் வச்சுருக்கிறதெல்லாம் தலையில் எழுந்தால் மட்டும்தான் நடக்கும். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் நடந்துடாது. ரைட், ஓகே, விடுங்க, பேசினா பேசின்னு இருக்கலாம். ஓகே, நீ என்ன சமையல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நேற்று வந்து ப்ரோக்ராம் எங்களுடைய தலைமையில் புதிய பறவைகள், நான் வடிவேல் சேகர் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அந்த ப்ரோக்ராம் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோட ஒரு இன்னிசை, சின்னதாக ஒரு இன்னிசை கச்சேரி வச்சா நல்லா இருக்குன்னாங்க. பண்ணிட்டா போச்சு சொல்லிட்டு பண்ணோம். சிறப்பாக வந்துருந்துச்சு, சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போது T Rajendar sir, Simbu sir காம்பினேஷனில் கேட்டிருக்காங்க. இப்போ எல்லா இடத்துக்கும் எங்களை கூப்பிட்றாங்க. எதனா ஒரு ப்ரோக்ராம் நடந்தால் சிம்பு மதனையும் என்னையும் கூப்பிட்றாங்க. பார்த்துருப்பீங்க, காலை வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை நான் வந்து கொஞ்சம் தான் போட்டேன், அது முழுசாக போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதுக்கோசம் நான் ஃபுல்லாக போட முடியல என்னால். நான் ஷார்ட்ஸில் போடுறேன். நல்லா டேலண்டான ஆளுங்க இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சாக்ஸோஃபோன் சொல்லுவாங்களா, நீட்டாக இருக்கும், இன்னமா வாசிக்கிறார் அவர் பாவம். வெளியில் தெரியாத திறமையுள்ள மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அவன் சிம்பு மதனத்துங்க செம்ம டேலண்ட் அவருக்கு. Vijay TV, Sun TV, Tamil TV, Aditya, Kalaignar, Jaya TV, Zee Tamil எல்லாத்துலேயும் அவர் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்துட்டார். ஆனால் நிறைய பேருக்கு தெரியல இன்னும் அவரை. இப்போ என்னோடய சேனலில் போட்டால் தான் நிறைய பேருக்கு தெரிய வருது. செம்ம டேலண்ட்டுங்க அவர். சிம்பு மாதிரி டான்ஸ் ஆடுவார், சிம்பு மாதிரி பேசுவார், எல்லார் மாதிரியும் பேசுவார்.
ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, என்ன சொல்கிறது, ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, இந்தப்பா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீயே பண்ணுப்பான்னா தாராளமாக பண்ணுவார். அந்த அளவுக்கு டேலண்ட்டு. குட்டி குட்டி இந்த போகோ சேனல்லாம் வரும் இல்லையா, சின்சான், ஜாக்கி சான், அந்த வாய்ஸ் எல்லாம் எடுப்பார் சூப்பராக. நான் வந்து பேசி நான் பண்ண சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். அடுத்து எதனா ப்ரோக்ராம் தான் சொல்லுங்கள் உங்கள் வீட்டில். நான் எல்லாத்துலேயும் கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்கும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கூட contact number, வடிவேல் சேகர் contact number கொடுத்துருக்கேன். பர்த்டே ஃபங்க்ஷன், திருமண விழா, இந்த கோயில் ஃபங்க்ஷன் தான் கண்டிப்பாக கூப்பிடுங்க. நல்ல முறையில் நாங்கள் செஞ்சு தருவோம். எனக்கும் இப்போ தான் இதெல்லாம் பண்ணணும்னு தோணுது, பண்ணின்னு இருக்கேன். ஓகே, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. அடுத்து இன்றைக்கி என்ன சமையல் நம்ம வீட்டில் பார்க்கலாமா? வாங்க, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். நேற்று நைட்டு ஒரு வரப்போ கிட்டத்தட்ட ஒரு அங்கே 11:45, வீட்டுக்கு வரப்போ 12:30, 1 மணி உட்காந்து நின்னேன். சரி, இந்த வீடியோலாம் எடுத்து டெலிட் பண்ண எடிட் பண்ணலான்ட்டு ஒன்றும் முடியல, அப்படியே தூங்கிட்டேன். காலை மணி 8 ஆயிடுச்சு. 8 மணி நான் தூங்கினதே கிடையாது சத்தியமாக. சூரி ஃபோன் மேலே ஃபோன் அடித்து கீழே வர வச்சு அவனை குளிப்பாட்டு முடிச்சுட்டு இப்போ தான் மேலே வந்துட்டு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருப்பேன். நேற்று நடந்த கலை நிகழ்ச்சிகளை பாருங்கள். நானும் தொண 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 தொணன்னு பேசினே இருப்பேன். எனக்கு ஆப்போசிட் அப்படியே என் பையன் பேசவே மாட்டான். நீ பார்த்துட்டீங்களா? பேசவே மாட்டான். ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி, என்னன்னா என்ன, இந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் பேசி பழக்கம். ஆனால் என் பையன் பேசவே மாட்டான். என் மருமனாச்சும் ஒரு நாள் என்கிட்ட பேசிடுவான். எங்கள் ஒய்ஃப் கூட என்னன்னா என்ன, ரொம்பலாம் பேச மாட்டாங்க. அப்படி இருக்கிறது நல்லதா, தொண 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 தொணன்னு பேசிக்கிறது நல்லதா? அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க, நம்ம வீட்டில் என்ன சமையல் இன்றைக்கி பார்ப்போம். என்ன ஆளை காணோம்? மாய் காய் காமிச்சத்தியா? சரி, ஓகே. சட்டியா இன்னும் அரைக்கிற போல இருக்கேன், முடியட்டும். இந்த அரைக்கீரை வந்து வதக்கியிருக்காங்க, அரைக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் முடிச்சப்போ நான் காமிக்கிறேன். ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? கத்திரிக்காய் தேக்கமே. ஓகே, ஃபஸ்ட்டு என்னென்னான்ட்டு நான் எங்கள் பாஷையில் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். பாஷையில் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா பாருங்கள். வெலை பாத் வங்கி செவ்வாய்கையில் திக்ககல்றியோ பஜ்ஜி கட்ரியோ லொசன்னு பில்ச்சார் இந்த எல்லாம் அவரகமோ அந்தோ அஸ்கிதன் காத்தா அவோ. என்ன புரிஞ்சுங்களா? Sorry sorry sorry. என்ன புரிஞ்சுதுங்களா?
வெலோ பாத் வடித்த சோறு, வங்கி சபாகையில திக்க கல்ரியோ, முருங்கை கத்திரிக்காய் தொக்கு பண்ணியிருக்கோம், பஜ்ஜி கட்ரியோ, கீரை கடைஞ்சிருக்கோம், லொசன்னு பில்ச்சார், பூண்டு ரசம். அவ்வளோதாங்க. இன்னமும் இந்த படத்தில் வருமே, பாகுபலியில் ஐயான்னு வர ஒருத்தர் வந்து அந்த மாதிரி இருக்குங்களே, இதான் சௌராஷ்டிரா. ஆனால் மதுரையில் இருக்கிற தமிழர்ஸ்க்கு எல்லாருக்கும் அந்த நாங்கள் பேசுகிற பாஷை எல்லாருக்கும் புரியும். அங்கே மதுரை நம்ம தமிழ் ஆளுங்களாம் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் நாங்கள் பேசுறது எல்லாருக்கும் புரியும். சில பேர் தமிழ் ஆளுங்க கூட அழகாக சூப்பராக சௌராஷ்டிரா பேசுவாங்க. இங்கே வந்து நாங்கள் தமிழ்லேயே தான் பேசி பழக்கம். எனக்கு என் பக்கம் எதிர் வீடு இது எல்லாம் தமிழ்லேயே பழகினதால சில வார்த்தைங்க சௌராஷ்டிரா வார்த்தைங்க எனக்கு வராது. நான் படித்தது கிடிச்சது எல்லாம் தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் தமிழ் தான், சுற்றி தமிழ் தான் இருக்குது. அதுதான் சொன்னாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே போயிட்டேன்னா, கல்கட்டா, மும்பைலாம் போயிட்டேன்னா அங்கே ஒரு 6 மாதம் தான் ஹிந்தி எப்படி நம்மளுக்கு சரளமாக வருதோ அந்த மாதிரி மதுரையில் இருக்கிற தமிழ் ஆளுங்களுக்கு சௌராஷ்டிரா நல்லா புரியும், சில பேர் பேசுவாங்க. ஓகே, இன்னொன்று பேசுகிறேன். ஹிந்தோ அவுரகமோ எல்ல ஹந்தோ, ஹிந்தோ அவுரகமோ எல்ல ஹந்தோ. இன்னைக்கு எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். அஸ்கிதனவோ காத்தக். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய நான் பார்த்துருக்கேன். என்னென்னா, ஒரு நிமிஷம் இருங்க. சில யூடியூப்லாம் பார்த்துருக்கேன். Hindi to Tamil, Telugu to Tamil, Malayalam to Tamil, Kannada to Tamil, அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி நான் சும்மா ட்ரை பண்ணி தான் பார்த்தேன். இந்த இப்படி பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் இப்படி பண்ணுறேன், இல்லை நீ பண்ணுறது நல்லா இல்லை சொன்னால் நான் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா மொழியும் நம் மொழியே சம்மதமேன்னுவாங்க. ரொம்பலாம் தெரியல நமக்கு. ஓகே, பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் அது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நிறைய பேர் புதுசாக வராங்க. அந்த சப்ஸ்கிரைபர் கூட நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிடுறேன். அதே மாதிரி மறுபடியும் சொல்கிற கோச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு திருமண நிகழ்ச்சி, பர்த்டே, எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நான் காண்டாக்ட் நம்பர் இப்போ நான் கீழே கொடுக்குறேன். அந்த காண்டாக்டுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நானும் பேசுவேன், வடிவேல் சேகரும் பேசுவார். ஓகேங்களா? Thank you. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம். மணி கிட்டத்தட்ட 1 ஆகுது. இப்போ போய் கீரை எடுத்துன்னு போனால் யார் கீரை வாங்கி செய்வாங்க? நான் காலையில் போய் கீரை வாங்கி வந்துட்டேன் நான். Right, okay. இப்போ கொஞ்சம் கிளைமேட் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ கிளியர் ஆகினே வருது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக வெயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்படியே காலையிலலாம் கூலிங்காக இருந்துச்சு. அப்படியே இப்போ என்ன சொல்லுவாங்க, குமுங்குதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஓகே, உங்கள் ஊரில் எங்கன்னா மழை பெய்யுதா? திருவண்ணாமலை இந்த பக்கம் வேலூர் சைட்லலாம் நாங்கள் ப்ரோக்ராம் போகிறதுனா கண்டிப்பாக எந்த இடம், நான் அட்ரஸ் முன்னாடியே கிடச்சி நான் சொல்லிடுறேன்.
நேற்று ஒரு 11, 12, 11 பேரோ 12 பேரோ வந்தாங்க என்னை பார்க்கறதுக்கு. வந்து நம்ம கூடயே சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம பிரதர் சிஸ்டர் என் கூட சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் என் ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன், அட்ரஸும் கொடுக்குறேன், வீட்டு வர சொல்லி. நீங்கள் நான் ப்ரோக்ராம் நடத்துகிற வாங்க, நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், வாங்க எங்கள் வீட்டில் ஒரு நாள் இருங்க, தம்பி கூட பேசுங்க, சாப்பிட்டு போகலாம். நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லிக்கிறாங்க. வந்தோடனே வீடியோ போடுறேன். யூடியூப்பில் வந்து நிறைய பேர் அட்ரஸ் கேட்குறீங்க, ஃபோன் நம்பர் கேட்குறீங்க. யூடியூப்பில் வந்து அட்ரஸும் ஃபோன் நம்பரும் கொடுக்க முடியாது, கொடுக்கவும் கூடாது. நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் பேட் கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். ரொம்ப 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 பேட் கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். என்னன்னா, நான் வீடியோ போட்டிருந்தேன், எனக்கு 55 வயசு ஆகுது, என்னால் இந்த ஸ்டெப்பு தான் போடுவேன், ஓரில் தான் டான்ஸ் ஆட முடியும் போட்டிருந்தேன். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ போய் ரஜினிகாந்த் மூத்திரத்தை குடி அப்படி சொல்லியிருந்தார் கமெண்ட்டில். நான் அவரை பிளாக் பண்ணிட்டேன். இப்படிலாம் கமெண்ட் வரதால சில சமயம் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணிடுவேன். நான் ஏன் போய் ரஜினிகாந்த் மூத்திரத்தை குடிக்கணும்? அவர் வயசு 75 ஆகுது. ஒரு 5 நிமிஷம் பாட்டை 500 தடவை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுப்பாங்க. கை தூக்கலாம் ஒரு ஸ்டெப்பு, அடுப்பு ஸ்டெப்பு. ஆனால் நான் 5 நிமிஷம் பாட்டை 5 நிமிஷம் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக கட்டில்லாமல் ஆடியிருக்கேன். நான் ஏன் போய் ரஜினி மூத்திரத்தை குடிக்கணும் சொல்லுங்கள்? அவருக்கு அவர் டேலண்ட் இருக்குது, எனக்கு என் டேலண்ட் இருக்குது. எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் சாங் 500 தடவை கட் பண்ணி தான் நான் கூட தான் நல்லா பண்ணுவேன். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. அவர் பேர் கூட இன்னும் எதுக்கு அவர் பேர் சொன்ன மாதிரி இருக்கும். அதனால தான் நான் மேக்ஸிமம் வந்து கமெண்ட் எல்லாம் ஷார்ட்ஸ்லையும் சரி யூடியூப்லையும் சரி ஆஃப் பண்ணி வச்சிடுறது. தேவையில்லாமல் நம்ம பதில் சொன்னால் தான் அது பிரச்சனை, பிளாக் பண்ணிடுவேன், அவ்வளோதான். Okay, thank you. அவர் என்னங்க கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்காரு, பந்தாக இருப்பார். ஏன்னா யார் சொன்னாங்களோ அவர் போய் குடிக்க சொல்ல வேண்டியதுதான், அவ்வளோதான். ஓகே, சாரி, நான் சொன்னதான் நான் சொல்கிறேன். Thank you. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.